3வது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள மோடி அரசின் முதல் 100 நாட்களில் கட்டமைப்பு வசதிகள், விவசாயிகள், பெண்கள் மற்றும் சிறுபான்மையினருக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. சாலைகள், ரயில்வே, துறைமுகங்கள், விமான சேவை போன்றவற்றிற்காக மட்டும் 3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் 8 தேசிய அதிவிரைவு சாலை திட்டங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியின் கீழ் விவசாயிகளுக்கு 17வது தவணையாக 20,000 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதனால் 9 கோடியே 3 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். மேலும் காரிப் பருவ பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை 2 லட்சம் கோடி ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆண்டு வருமானம் 7 லட்சம் ரூபாய் வரை உள்ள நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த மாத சம்பளம் பெறுவோருக்கு வருமான வரி செலுத்துவதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒருவருக்கு 17,500 ரூபாய் சேமிப்பாக கிடைக்கும் என அரசு குறிப்பிட்டுள்ளது. மோடி அரசு அமல்படுத்தியுள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 25 ஆண்டுகள் பணியில் இருப்பவர்களுக்கு 50% சராசரி அடிப்படை ஊதியம் ஓய்வூதியமாக கிடைக்கும். பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 3 கோடி வீடுகள் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வளர்ச்சியடைந்த மலைவாழ் கிராம திட்டத்தின் கீழ் 63,000 மலைப்பகுதி கிராமங்களை மேம்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களை திறன் படைத்தவர்களாகவும் அதிகாரமிக்கவர்களாகவும் மாற்ற 2 லட்சம் கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. 15,000 பேருக்கு புதிதாக அரசு வேலைக்கான பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. 70 வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ படிப்புகளுக்காக 75,000 புதிய இடங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளது என மோடி அரசின் 100 நாள் சாதனைகளாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.